அனைவருக்கும் வணக்கம். BSH பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். BSHல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பேமெண்ட் வருதுன்னு ஒரு சைட் சொல்கிறாங்க, நிறைய பேர் பேமெண்ட் வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம விலாவரியாக என்னென்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா BSHோட குரூப்பு வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இவங்க நிறைய ப்ராடக்ட் வந்து புதுசு புதுசாக லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க, ஓகேங்களா? அதாவது நீங்கள் பேமெண்ட்டு வந்து வருது அப்படின்னு சொன்னாலும் ப்ளீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணுறதை நிப்பாட்டுங்க. உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆனாலும் உடனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம், எக்காரணத்தை கொண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாதீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் நிறைய பேர்த்துக்கு ரிசீவ் ஆன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? நிறைய பேர் ப்ராடக்ட் வாங்கின மாதிரி போட்டிருக்காங்க, நிறைய பேர் வந்து பேமெண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருக்காங்க. பட் ஒரே ஒரு விஷயம், பேமெண்ட் ரிசீவ் ஆச்சுன்னே சொன்னாலும் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணவே வேண்டாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மேலும் மேலும் பண்ணி நட்டமாகிறதுக்கு பண்ணாதீங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ரிசீவ் ஆகுது அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் எனக்கு ரிசீவ் ஆகலைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஃபேக் ப்ரூஃபாக இருக்கலாம். ப்ரூஃப் ரெடி பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. எல்லாமே வந்து ஃபேக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதை நம்பி, ஓகேங்களா? ஸோ இதை நம்பி நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணவே பண்ணாதீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இவங்க தான் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க, இவங்க தான் வந்து ஆக்டிவாக இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், மணி வந்து 9:43, 8:24க்கெலாம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க இவங்க. இவங்களுக்கு நான் மெசேஜ் போட்டிருக்கேன், ஓகேங்களா? பாருங்கள், அவங்களுக்கு தான் நான் மெசேஜ் போட்டிருக்கேன், ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு ரிப்ளை அப்படிங்கிறது வரலை, ஓகேங்களா? நான் அதனால் அகைன் அண்ட் அகைன் சொல்கிறேன், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது வராது. எனக்கு பேமெண்ட் வருது அதனால் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு யார் சொன்னாலும் சரி, நீங்கள் இதுக்கு மேலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களோட காசு கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்காதீங்க. கொடுக்குற ப்ரூஃப் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஃபேக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதையாவது ஸ்டாப் பண்ணுங்கள். பேமெண்ட் வந்தால் எடுத்துக்கோங்க, வேண்டான்னு சொல்லவே இல்லை. ஆனால் எக்காரணத்தை கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நியூ லாங் டேர்ம் earning வெப்சைட்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன், அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் ஏர்ன் பண்ணதுக்கு பாருங்கள். சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் அப்படிங்கிறது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. BSHல பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளால் எந்த ஒரு விஷயமே பண்ண முடியாது. சைபர் க்ரைமில் நம்ம வந்து ஃபைல் பண்ணலாம், கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் கேள்விப்பட்டேன். ஸோ அது ஏதாவது முடிந்தால் அதையும் நம்ம வந்து பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் பண்ணிடாதீங்க. எடுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறதே விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ வர பேமெண்ட்டை வந்துட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொருத்தவங்களுக்கு எனக்கு பேமெண்ட் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சொல்லாதீங்க, ஓகேங்களா? ஸோ யாரையுமே ஏமாற்றாதீங்க, நீங்களும் ஏமாந்து போகாதீங்க. ஸோ இதே போல் நான் கண்டிப்பாக அடுத்த லாங் டேர்ம் வெப்சைட் வரும், நல்ல வெப்சைட்டாக வரும், அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். அதுக்குன்னு எல்லா வெப்சைட்லேயும் வந்து 10,000 20,000 30,000ன்னு போடவே போடாதீங்க. எது கம்மியான அமௌண்ட்டோ அந்த பிளானை மட்டும் எடுத்து ஒரு 1000 ரூபா ப்ராஃபிட் இருந்தாலும் போதும், எந்த ஒரு நட்டமும் இல்லாமல் லாபத்தை மட்டும் ஈட்டதுக்கு பாருங்கள். கண்டிப்பாக BSHல நிறைய பேர் நல்ல ஏர்னிங் எடுத்திருக்கீங்க, இல்லை சொல்ல. ஆனாலும் லட்சக்கணக்கில் இங்கே வந்து எத்தனையோ பேர் அமௌண்ட்டு போயிருக்கு, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணாதீங்க, இதுக்கு மேலே பண்ணவே பண்ணாதீங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.